எர்ரனஅள்ளி கிராமத்தில் சட்டவிரோதமாக நொரம்பு மண் கடத்திய பதினைந்து லட்சம் ரூபாய் மதிப்புள்ள டிப்பர் லாரி பறிமுதல். தாசில்தார் அதிரடி நடவடிக்கை. தர்மபுரி மாவட்டம் பாலக்கோடு சுற்றுவட்டார பகுதிகளான தாமரை ஏரி, மணியக்காரன் கொட்டா ஏரி, எர்ரன அள்ளி ஏரி, தண்டுக்காரன அள்ளி ஏரி உள்ளிட்ட பத்துக்கும் மேற்பட்ட ஏரிகளில் அரசு அனுமதியின்றி இரவு நேரங்களில் அதிகாரிகளின் கண்ணில் மண்ணை தூவி சில சமூக விரோதிகள் தொடர்ந்து சட்டவிரோதமாக நொரம்பு மண் கடத்தி வந்தனர். இந்நிலையில் எரனஅள்ளி பகுதியில் சட்டவிரோதமாக நொரம்பு மண் கடத்துவதாக பாலக்கோடு தாசில்தார் ரஜினிக்கு கிடைத்த தகவலை அடுத்து தாசில்தார் மற்றும் வருவாய் ஆய்வாளர் சம்பவ இடத்திற்கு சென்றபோது டிப்பர் லாரியில் நொரம்பு மண் அள்ளிக் கொண்டிருந்தனர். அதிகாரிகளை கண்டதும் கடத்தல் கும்பல் தப்பி ஓடி தலைமறைவாகினர். உடனடியாக நொரம்பு மண்ணுடன் பதினைந்து லட்சம் ரூபாய் மதிப்புள்ள டிப்பர் லாரியை பறிமுதல் செய்து பாலக்கோடு போலீஸ் ஸ்டேஷனில் ஒப்படைத்தனர். போலீசார் விசாரணையில் பொப்பிடி கிராமத்தைச் சேர்ந்த சின்னசாமி மகன் குமார் சட்டவிரோதமாக நொரம்பு மண் கடத்தியது தெரியவந்தது. இதுகுறித்து பாலக்கோடு போலீசார் வழக்கு பதிவு செய்து தலைமறைவானவரை தேடி வருகின்றனர்.